Hello friends, welcome to my channel Forever You episode 13. அதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் பார்க்கலன்னா பிளேலிஸ்ட்டில் இருக்க, போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ரெண்டு பேரும் நைட்டு ரொம்ப க்யூட்டாக அழகாக கிஸ் பண்ணாங்கல்ல, அதுக்கப்புறம் பார்த்தா நல்லா தூங்கியாச்சு. ஃபோன் அடிச்சுட்டே இருக்குது. ஜோஹன் ஃபோனு தான். ஆனால் ஜோஹன் எந்திரிக்கவே இல்லை, அப்படியே தூங்கிட்டே இருக்கான். நார்த்து தான் எந்திரிக்கிறான். யாருன்னு பார்த்தா ஹில்லு தான் கால் பண்ணுறான். சரி ஓகேன்னு அட்டன் பண்ணி, ஹில் சாரி ஜோஹன் தூங்குறாங்கன்னு சொல்ல, ஓ அவன் இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கானா, அவன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும், எழுப்புறியா அப்படின்னு சொல்ல, ஆமாம் கொஞ்சம் எழுப்பு அப்படின்னு சொல்கிறான். சரி ஓகே நான் அவனும் எழுப்புறதுக்காக ட்ரை பண்ணுறான். பிஜோ பிஜோன்னு கூப்பிட அவன் சுத்தமாக எந்திரிக்கிற மாதிரி தெரில. ம் ம் மட்டும்தான் சொல்கிறான். அடுத்து ஒரு வேர்டு கூட பேசல. உங்ககிட்ட ஹில்லு பேசணும், எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொல்ல எந்திரிக்கவே மாட்டேங்கிறான். ஹில் அவர் எந்திரிக்கவே மாட்டேங்கிறாரு, தூங்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஓ சரி ஓகே ஸ்பீக்கரில் போடு, நான் அவன்கிட்ட பேசணும் பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஹில்லு சொல்ல, சரி ஓகேன்னு ஸ்பீக்கர் போட்டுட்டு பக்கத்தில் வைக்க, ஏ ஜோ எந்திரிடா, ஜோ ஜோன்னு கூப்பிட என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க, போதும் போதும் நீ நார்த்து கூட அட்டாச்சாக இருக்கான்னு எனக்கு தெரியுது, இப்போ உனக்கு என்ன வேணும், கிளாஸ்க்கு வாடா. ம் வரமாட்டேன்னு மாதிரி சொல்கிறான். டேய் நீ அவனை ஹக் பண்ணிட்டு டெய்லி படுத்துக்கிற அது புரியுது, அதுக்காக கிளாஸ்க்கு வராமல் ஒர்க் ஷீட்லாம் என்னையே கம்ப்ளீட் பண்ண வைக்காத, ஒழுங்காக வந்துரு சரியா அப்படின்னு சொல்ல, சரிடா வரேன், ஃபோனை வெயிடா முதல்லன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு மறுபடியும் ஜோஹன் அப்படியே தூங்க போயிட்டான். பி ஜோ எந்திரிங்க கிளாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கூப்பிட, ம் இன்னும் கொஞ்சம் நேரம் படுத்துக்கிற அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவனை இழுத்து அப்படியே ஹக் பண்ணிக்கிறான். அப்படியே அவனை ஹக் பண்ணிட்டு ஸ்மைல் பண்ணிட்டு நார்த் அப்படியே படுத்திருக்கான். அடுத்த ஒரு வழியாக கிளாஸ்க்கு சார் கிளம்பி வந்துட்டாரு போல. நார்த்தும் கூட அவன் ஃப்ரெண்டும் வராங்க. சரி சரி பாய் பாய்ன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அங்கே நோ பையன் ஓடி போகிறான். டேய் ஏன்டா அவனுக்கு ரெண்டு பேரும் இப்படி போகிறானுங்க? தெரியல. நீ சேர் ரூம் போலையா? இல்லைடா. ட்ரையட் பார்க்க போறியா? ஆமாம். சரி வா, அவனுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேர் வர அர்த்திட்டு தான் அங்கே இருக்கான். ஸோ ஜூனியர்ஸ் எல்லாருமே அங்கே இருக்காங்க. நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க? ட்ரையட் பார்க்க வந்தீங்களா? இல்லை இல்லை ஃப்ரெண்ட்ஸை பார்க்க வந்தோன்னு ரெண்டு பேரும் சொல்ல, சரி சரி ஓகே ஓகே போகிறேன் வாடா அப்படின்னு சொல்லிட்டு நார்த்தை மட்டும் விட்டுட்டு நார்த்தோட ஃப்ரெண்ட் அந்த பக்கம் போயிட்டான். பி அர்த்திட் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இங்கே வருவாங்களா? எல்லாருமே வருவாங்க. அதான் நடக்க போகுது. அங்கே பார்த்தியா ஜூனியர்ஸ் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க, ஒரு நிமிஷம் இங்கே வா நார்த்துன்னு சொல்லி நார்த்தை பக்கத்தில் க்ளோஸாக நிற்க வச்சுட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்னு சொல்லி அர்த்திட் ரொம்ப க்யூட்டாக அழகாக ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கிறான். அதை போஸ்ட் பண்ணலான்னு ட்ரை பண்ணுறான். நான் இதை போஸ்ட் பண்ணவா? பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க, சரி உன்னோட ஐஜி அக்கௌண்ட் கொடு எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்க அவனும் சரி ஓகேன்னு சொல்லி கொடுக்குறான். எதுக்காக என்னோட ஃபோட்டோ போஸ்ட் பண்ணணும்னு சொல்லி அவன் யோசிச்சுட்டே கொடுக்க, ஒருத்தர் பார்க்கணும்னு நினைக்கிறேன் அதுக்காக தான் அப்படின்னு சொல்லி வேணும்னே அதை போஸ்ட் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கான். சரி ஓகே நான் என் ஃப்ரெண்ட்ஸோட போய் உட்காந்துருக்கேன், நீங்கள் முடிச்சுட்டு வரீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்ஜாய் என்ஜாய் போ போ அப்படின்னு சொல்லி நார்த் அந்த பக்கம் அனுப்பிட்டு ஃபோட்டோவை போஸ்ட் பண்ண.
ஜோஹன் கிட்ட இருந்து போன் வருது. ஏ எரும மாடு, ஃபோட்டோவை டெலீட் பண்ணு. என்னடா இவ்வளோ வேகமாக சொல்கிற? அர்த்திக் விளையாடாத, அந்த ஃபோட்டோவை டெலீட் பண்ணு. எதுக்காக டெலீட் பண்ணும்? ஏன்டா தேவையில்லாமல் என்கிட்ட பிரச்சனை பண்ணுற? ஏய் உனக்கு எதுக்குடா இதெல்லாம்? நான் ஃபுட்பால் ஃபீல்டில் இருக்கேன். ஸோ நான் எதுக்கு இந்த ஃபோட்டோவை டெலீட் பண்ணும்? எனக்கு ஆசையாக இருந்தது நான் போட்டேன். ஏ ஒழுங்காக டெலீட் பண்ணு. வேணா எனக்கு பணம் கொடுக்குறியா டெலீட் பண்ணுறேன்? ஏண்டா நீ பணம் வேணும்னு கேட்குறியா? கெஞ்சி கேளு தரேன் அப்படின்னு சொல்ல, முதல்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணு தம்பி, எவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க, அது எவ்வளோ வேணும்? ஒரு 2000 ரூபாய்? இல்லை இல்லை. 20,000 ரூபாய்? இல்லை இல்லை. அதுக்கும் மேலே ரொம்ப கம்மியாக கேட்குற மாதிரி இருக்குது. ஒரு 2 லட்ச ரூபா. டேய் லூசாடா நீன்னு சொல்ல, மிஸ்டர் ஜோகன் உங்களுக்கு அவ்வளோதான் கரெக்டாக இருக்கும்னு சொல்ல, என்கிட்ட பிரச்சனை பண்ணாத, என்னடா பண்ணிட்டு இருக்க? நான் அவன்கிட்ட கேட்குறேன்ல, குடுறா பணம் கொடு பணம் கொடுன்னு சொல்லி வேணும்னே அவன் காமெடி பண்ணிட்டு இருக்கான். அவன் என்ன பண்ணுறான்? அவன் ஃப்ரெண்டோட உட்காந்துருக்கான். ஓ அப்படியா, சரி ஃபோட்டோ எடுத்து அனுப்பு. ஓ உண்மையாவா? ம் ஆமாம். சரி அப்போ க்யூட்டாக நான் ஒரு ஒரு ஃபோட்டோவாக எடுத்து அனுப்புகிறேன், அதுக்கெல்லாம் பே பண்ணிடுவியா? எவ்வளோடா வேணும்? ஒரு ஃபோட்டோக்கு 2000 ரூபாய் கொடு போதும்னு சொல்ல, ஏன்டா இப்படி படுத்துறங்கிற மாதிரி ஜோஹனுக்கு டென்ஷனாக இருக்குது. ஆ அனுப்புகிறேன், சூப்பராக அனுப்புகிறேன், ஒரு சின்ன ஆல்பமே நீ ரெடி பண்ணல அந்த அளவுக்கு அழகாக அனுப்புகிறேன், ஓகேவா? நம்ம டீல் ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு ஃபோட்டோ எடுக்க போயிட்டான் போல. ஆக்சுவலி இவன் கிஸ்ஸுக்கே 1000 ரூபாய் கேட்குறான், இவன் ஃபோட்டோக்கே 2000 ரூபாய் கேட்குறான், கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. அப்புறம் நார்த்து நாவ்கிட்ட கேட்குறான், ஏய் உன்கிட்ட ஒன்று கேட்கணும், உன் அண்ணன் பாஸ்டனில் தானே இருக்காங்க? ஆமாம். ஏன்டா? ஒன்றும் இல்லைடா, அது ஜோஹன் நான் பாஸ்டன் போகிறேன்னு சொன்னாங்க, அதான் கேட்டேன். இங்கேயும் அங்கேயும் டைமிங் எவ்வளோடா ஆகும்? 11 ஹவர்ஸ். ஓ 11 ஹவர்ஸா, சரிடா. உன் அண்ணாவை நீ மிஸ் பண்ணுறியா? போய் பார்த்துட்டு வரலால? போகணும்டா, ஆனால் எனக்கு எப்படி போகிறதுன்னு தெரில. ஏய் ஏன்டா அப்படி கேட்குற? நீ பேசாமல் டைகர் கிட்ட கேளு, அவன் கூப்பிட்டு போவான். அதெல்லாம் அவன் பிஸியாக இருக்கான், வரமாட்டான். எருமை மாடு டைகர் மாதிரி ஆளுலாம் நீ எப்போ கேட்பேன்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பான், ஒழுங்காக கேட்டுப்பாரு, கண்டிப்பாக அவனை கூட்டிகிட்டு போவான்னு நினைக்கிறேன். ம் சரி பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிட்டு இருக்கான். சரி இவனுக்கு இப்படியே விளையாண்டுட்டு இருந்தா பார்த்துட்டே இருந்தா எப்படி இருக்கும்? ஆ நல்லா தான் இருக்குங்கிற மாதிரி பேசிட்டே நார்த்து உட்காந்துருக்கா. நார்த்துக்கு பிராங்கிட்ட வந்து கால் வருது. நீ எங்கே இருக்க? ஃபுட்பால் ஃபீல்டில் இருக்கேன். ஏன்? ஒன்றும் இல்லை, ஜோன் உன்னை பிக்கப் பண்ணிக்க சொன்னாங்க, அதான் கேட்டேன். அப்படியா, சரி எங்கே இருக்கீங்க? ஒன்றும் இல்லை, நீ வெளியே வரையா, வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே இதோ வந்துடுறேன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டு, சரி ஓகேடா எனக்கு ஒரு வேலை இருக்கு நான் வரேன்னு சொல்ல, ஏன்டா பிஸியாக இருக்கியா? இல்லைடா டாக்டரை பார்க்க போகிறேன். டாக்டரா? என்னாச்சு என்னாச்சு, உடம்பு சரியில்லையா? சொல்கிறா சொல்கிறா, உனக்கு ஃபீவரடா, வயிறு எது வலிக்குதா, என்னடா நடக்குது சொல்கிறா சொல்கிறான்னு கேட்டே இருக்க, பேக் பெயின் எது இருக்கா சொல்கிறா, என்னடா என்னடான்னு சொல்ல, என்னன்னு தெரில, அதை பார்க்க தான் டாக்டர்கிட்ட போகிறேன் உட்காருன்னு சொல்லிட்டு நார்த்து வேக வேகமாக அந்த பக்கம் போயிட்டான். என்னடா சொல்லாமல் ஓடுறாங்கிற மாதிரி அவன் ஃப்ரெண்டு முழிச்சுக்கிட்டு இருக்கான். வெளியே பிராங்க் வந்து காரில் இருக்காங்க.
ஹாய் பிராங்க்னு உள்ள போக, எதுக்காக இங்கே வந்தீங்க? எனக்கு ஒரு சின்ன வேலை இருந்தது, சரி ஓகே உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ஜோகன் தான் சொன்னான் உன்னை பிக்கப் பண்ணிக்க சொல்லி. மோஸ்ட்லி அவன் ட்ரை அவுட்டில் இருக்கான்னு நினைக்கிறேன், கரெக்டாக அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் ஆமாம் எனக்கு தெரியும். அப்புறம் பாஸ்டன் போகிறான்ல ஜோகன், உனக்கு தெரியுமா? என்கிட்ட சொல்லியிருக்காங்கன்னு சொல்ல, ஓ சரி, ஒரு பெரிய கஸ்டமர், அவங்கள மீட் பண்ணுறதுக்காக இந்த ட்ரிப் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஓ அப்படியா, சரி ஓகே. ஜோகன் உண்மையாகவே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்கல்ல? முதல்ல அந்த மாதிரிலாம் இல்லை, இப்போ ஃபுல்லாக பிஸ்னஸ் எல்லாம் பார்த்துக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் எல்லாத்துமே நல்லா பர்ஃபெக்டாக பண்ணுறான். அவன் அப்பா எல்லாத்தையுமே பார்த்துக்கணும் கிராஜுவேட் ஆனனும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜோகனை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. பட் எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக பண்ணுறான். அவங்க அப்பா கம்பெனியை அவங்க கிட்ட கொடுக்க போகிறாங்களா? ஆமாம் ஆமாம், அதனால தான் அவன் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். ஃபஸ்ட்டு இந்த மாதிரிலாம் இருக்க மாட்டான், எப்பயுமே ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பான், ஹேங் அவுட் பண்ணுவான் யார் கூடயாவதும். இப்போ அதெல்லாம் இல்லை தெரியுமா? அவனோட வயசில் இருக்கவங்களாம் இந்த அளவுக்கு எவ்வளோ பொறுப்பாக இருப்பாங்களான்னு எனக்கு தெரில. பட் ஜோகன் உண்மையாகவே ரொம்ப நல்ல பையன் தெரியுமா? ஒர்க்கு ஸ்டடின்னு எல்லாத்தையுமே கரெக்டாக மேனேஜ் பண்ணிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி பிராங்க் சொல்ல, நான் உன்கிட்ட இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னு நினைக்காத, என்னை பொறுத்த வரைக்கும் இது ஏன் உனக்கு தெரியணும்னா ஜோகனுக்கு நீ தான் ரைட்டான பர்சன் அப்படின்னு சொல்ல அப்படியே லைட்டாக வெக்கப்பட்டுட்டே நார்த்திருக்கான். ஜோகன் என்கிட்ட சொன்னான், பட்டு நான் ஃபஸ்ட்டு யோசித்தேன், பட் இப்போ தான் எனக்கு புரியுது, உன் கூட இருக்கும்போது அவன் ரொம்ப பெட்டராக இருக்கான், இது அவனுக்கு கரெக்டான ரிலேஷன்ஷிப்னு எனக்கு தோணுது. சரி ஓகே, நான் அவனை ட்ராப் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி அவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். நல்லா மழை பெய்யுது. ஆஹா செம்மையா மழையா இருக்கே, நான் வேற கொடை எடுத்துட்டு வரல, நீ எப்படி போவ அப்படின்னு சொல்லி கேட்க, அது பரவாயில்ல விடுங்க, நான் அப்படியே ஓடி போயிடுவேன், பக்கத்துல தானே இருக்கு அப்படின்னு சொல்ல, உண்மையா போயிடுவியா? போயிடுவேன். என்னோட ஜாக்கெட் இருக்கு எடுத்துக்கிறியா? இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் டக்குன்னு அங்கே போயிடுவேன், ப்ராப்ளம் இல்லை, என்னை பிக்கப் பண்ணதுக்கு ரொம்ப thanks, நான் போய்க்கிறேன், நீங்கள் பார்த்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அங்கேருந்து கிளம்பி அப்படியே வெளியே வரான். ஃபுல்லாக நனைஞ்சிட்டே வந்துட்டான். வந்தோடனே ஹில்லு தான் அங்கே இருக்கான். ஹில் ஜோகனை பார்க்க வந்தியா, மேலே பாருன்னு சொல்ல மேலே ஜாலியாக சார் தூங்கிட்டு இருக்க பக்கத்தில் டோன்ஃபா உட்காந்து படிச்சுட்டு இருக்கான். ஏன்டா நனைஞ்சிட்டு வந்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆமா அப்படின்னு அப்படியே அங்கே நின்று நார்த்து பார்த்துட்டு இருக்க அவன் தூங்குறான். நான் வேணா எழுப்பவா? இல்லை இல்லை வேணாம், நான் கொஞ்ச நேரம் இங்கேயே உட்காந்துக்கிறேன்னு சொல்லி ஜோகனோட பக்கத்தில் உட்காந்து அப்படியே அவனை பார்த்துட்டே உட்காந்துருக்கான். பட் தலையெல்லாம் நனைஞ்சு போயிருக்கு, அப்படியே ஒரு மாதிரி இருக்கான். கரெக்டாக அர்த்திக் வரான். ஏன்டா வீட்டுக்கு போகாம இங்கே வந்துட்ட? வெளியே செம்ம மழைடா, என்ன பண்ணுறதுன்னு புரியல, அதான் சரி இங்கே ட்ரை அவுட் பார்க்கலான்னு வந்தேன். ஏய் மறுபடியும் நீ இங்கேயே இருக்கியாடா அப்படிங்கிற மாதிரி நார்த்தை பார்த்து கேட்க, நான் இப்போதான் வந்தேன், நீங்க ஏன் நனைஞ்சிட்டு வந்திருக்கீங்க? நீ ஏன் நனைஞ்சியோ அதே மாதிரி தான் நானும் நனைஞ்சு. ஓ சரி, அவனை எழுப்பணும்டா அப்படின்னு சொல்லி அர்த்திக் சொல்ல, எதுக்கு எழுப்புற? அவன் எனக்கு பணம் கொடுக்கணும். அவனாடா உனக்கு பணம் கொடுக்கணும்? ஆமாடா, அது ஒரு டீலிங். பிக்சர்ஸ் அனுப்புனேன். பிக்சர்ஸா? என்ன பிக்சர்? அதெல்லாம் நான் சொல்ல முடியாது, அது ஒரு சீக்ரெட் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க, ஏய் ஒழுங்கா சொல்லுடா அப்படிங்கிற மாதிரி டோன்ஃபா கேட்குறான். அதெல்லாம் சொல்ல முடியாது, அவனை எழுப்பலான்னு வந்தேன். ஏய் ஜோகனை எழுப்புங்கடா, எனக்கு வேலை இருக்கு, ட்ரேட் வரணும் அப்படிங்கிற மாதிரி கீழேருந்து ஹில்லு கத்துறான். எழுப்பு எழுப்புன்னு சொல்ல, சரி ஓகேன்னு நார்த்து தான் ஜோகன் ஜோகன் எழுப்பிட்டே இருக்க சார் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. கண்ணை திறந்து பார்த்தா பக்கத்தில் நார்த்து, ஏ மழை பெய்தாடா வெளியே, ஏன்டா இப்படி இருக்கன்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை, மழையில நனைஞ்சிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்க நார்த் எதுவுமே பேசல. இங்கே பாரு சளி பிடிச்சா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி வேகமாக டவல் எடுத்து கொடுக்குறான். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, எனக்கெல்லாம் அவ்வளோ ஈஸியெல்லாம் சளி பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்ல, இங்கே பாரு இந்த மாதிரி ஏதாவது சளி பிடிச்சது அவ்வளோதான் வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோட்டெல்லாம் எடுத்து போட்டு விடுறான். இந்தா இதை போட்டுக்கன்னு ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லி அவனை பார்த்துட்டே இருக்க, டே இங்கே நான் இருக்கேன்டா என்னை பாடுறாங்கிற மாதிரி ஆர்த்திட் கூப்பிட்றான். என் பணத்தை கொடுறான்னு சொல்ல, என்னடா ஏய் பணத்தை குடுறா ஃபோட்டோலாம் அனுப்புனேன்ல அப்படின்னு சொல்லி கேட்க, இவனோட தொல்லை பெரிய தொல்லையா இருக்கு. சரிடா தரேன்டா, ஏ ஒழுங்கா என் பணத்தை கொடுத்துரு இல்லைன்னா அவ்வளோதான் சரியா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, நீ கேட்டனால தான்டா கொடுத்தேன், ஏன்டா இம்சை பண்ற இருடா அப்படின்னு சொல்லி வேக வேகமாக பணத்தை எடுத்து சென்ட் பண்றான். அதாவது மொபைலை சென்ட் பண்ணிட்டு இருக்க, சரி சரி ஓகே ஓகே நீ ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்ட, இப்போதான் ஹாப்பியாக இருக்கு, ஓகே வேலை முடிஞ்சுதா, ஹில் உன்னை கூப்பிட்டான் கிளம்பு அப்படின்னு சொல்ல, ஏ எனக்கு ரொம்ப லேசியாக இருக்குது, எனக்கு வேலை நீ போடா அப்படின்னு அத்திட்ட பார்த்து கேட்க, ஏண்டா இந்த கண்டிஷனில் நான் எப்படா போக முடியும், இந்தா என் ட்ரெஸ்ஸு போட்டுட்டு ஒழுங்கா போ அப்படிங்கிற மாதிரி ஜோஹன் தூக்கி போடுறான். ஏ வாங்கடான்னு கீழே இருந்து ஹில்லு கத்திட்டே இருக்க, சரி பாய்ன்னு சொல்லிட்டு அர்த்திக் வேகமாக அங்கே போக, நீ எதுக்குடா வந்த, அவனுக்கு லேசியாக இருக்கான், அவனுக்கு பதிலாக நான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அர்த்திக் சொல்ல, அட பாவி சரி ஓகேடா வா அவனுக்கு பதிலாக நீ விளையாடு அப்படின்னு சொல்லி ஒரு குட்டியாக ட்ரை அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி அர்த்திக் செம்ம க்யூட்டாக அழகாக விளையாடுறான். அப்படியே ஒரு மாதிரி கிரேஸ் இருக்கு அவன்கிட்ட, அவ்வளோ க்யூட்டாக அவனும் விளையாட எல்லாரும் பார்க்கும்போது ஷாக்காக இருக்கு. இங்கே பிஸியாக இந்த மேட்ச் போயிட்டு இருக்க, மேலே உட்காந்து இதெல்லாம் ரசிச்சு ரசிச்சு பார்த்துட்டு இருக்கான் ஜோகன். அப்படியே தலையை துடிக்கிறது, அவன் மேலே கை போடுறதுன்னு இந்த மேட்டர்லாம் பண்ணிட்டு இருக்காரு. பக்கத்துல இதெல்லாம் டோன் பார்க்கும்போது டோன் பார்க்க அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. டே ஜோகன் இங்கே எல்லாருமே இருக்காங்கடா, எல்லாருமே உன்னை பார்க்குறாங்க, உனக்கு அது புரியுதா இல்லையான்னு சொல்ல, பார்த்தா பார்க்கட்டும். அப்புறம் டோன்ஃபா கேட்குறான், ஏண்டா உனக்கு ஒர்க்குக்கு பாஸ்டன் போறேன்னு சொன்னாங்க, அப்படியா? ஆமாம், நம்ம அர்த்திக் கூட அமெரிக்கா போகிறானா ஹாலிடேக்கு. ஓ அப்படியா, மியாமி போறான்டா அவன், பரவாயில்லடா அப்படிங்கிற மாதிரி அமைதியாக அவன் அப்படியே உட்காந்துருக்க அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். அங்கே ஒரு மாதிரி இருக்கு நார்த்துக்கு. நார்த்தை பக்கத்தில் இழுத்து அவன் தோல் அப்படியே ஷோல்டரில் கையை வச்சு பார்த்துட்டு இருக்க எல்லாரும் பார்க்குறாங்க. பரவாயில்ல எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரி சரி ஓகேங்கிற மாதிரி சிரிச்சிட்டே இருக்கான். சரி நீயும் பாஸ்டனுக்கு கூட்டிட்டு போயிடுவ போல இருக்கு இவனையும். ஏன் வந்தா கூட்டிட்டு போவேன், ஏண்டா உனக்கு வரணுமா, வரணும்னா சொல்லி கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்ல ஆமா இதே நார்த்து யோசிக்கிறான். ஆனா எனக்கு கிளாஸ் இருக்கே, எனக்கும் வரணும்னு ஆசையாக தான் இருக்கு, நான் வரேன்னா என்னை கூட்டிட்டு போவியா? கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறேன், உனக்கு எங்கே போகணும்னு சொல்லு, கண்டிப்பாக அந்த இடத்துக்கு நான் கூட்டிகிட்டு போவேங்கிற மாதிரி நார்த்தை பார்த்துட்டே அப்படியே அங்கே உட்காந்துருக்கான் நம்ம சர்ஃபா. இவனுக்கு தொல்லை தாங்க முடியலங்கிற மாதிரி அப்படியே டோன்ஃபா உட்காந்துருக்கா. அர்த்திட்டு ஒரு வழியாக விளையாண்டுட்டு வந்தாச்சு. டே உன் கிளப்புக்கு நான் விளையாண்டுட்டேன், இந்த அப்பாரு வேர்த்துருச்சு, இந்த அப்படி ட்ரெஸ்ஸு இதை போட்டுட்டு நீ போன்னு சொல்ல, எருமை மாடு நீ இப்படி நினச்சி கொண்டு வந்து இந்த ட்ரெஸ்ஸை கொடுத்துருக்க, இதை போட்டு நான் போக முடியுமான்னு சொல்ல, இல்லைன்னு கூப்பிட்றா ஒழுங்கா வான்னு சொல்ல, ஏண்டா என்னடா ட்ரெஸ்ஸு இதை மறுபடியும் நான் எப்படிடா போடுவேங்கிற மாதிரி வேகமாக அந்த பக்கம் அப்படியே அவன் போகிறான். அதுக்கப்புறம் ஹில்லு வா வான்னு கத்தவும் சரி ஓகேன்னு சொல்லி அவனும் ட்ரை அவுட்காக கீழே போயிட்டான். ஸோ இங்கே டீப்பாக அந்த கேம் போயிட்டுருக்கு. சார் எப்பயுமே ஃபீல்டில் இறங்குனா ஒரு மாதிரி க்யூட்னஸ் இருக்கும்ல, அப்படியே க்யூட்டாக அழகாக அப்படியே அங்கே விளையாண்டுட்டு இருக்க எல்லாரும் அதை பார்த்து பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. ஹில் ஒரு மாதிரி க்யூட்னா நம்ம ஜோஹன் ஒரு மாதிரி ஹார்ட்டாக ப்ளே பண்ணிட்டு இருக்கான். அடுத்து நார்த்துக்கு ஃபோன் வருதுன்னு நாவ்கிட்டேருந்து, எருமை மாடு எங்கே இருக்க? ஏண்டா நான் ஃபுட்பால் ட்ரை அவுட் பார்க்கறக்காக வந்தேன். எதுக்குடா கேட்குற? ஆ எதுக்கா? என் பைக்குக்கு ஏன் தூக்கிட்டு நீ பாட்டுக்கு போயிட்ட, நான் இங்கே நனைஞ்சிட்டு நிற்கிறேன்டான்னு சொல்ல, ஓ அப்படியாடா, சாரிடா, நான் மறந்து போயிட்டேன்டா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி நீ டைகர் என்ன கூப்பிடு. டைகரியா? நான்லாம் டைகர்லாம் கூப்பிட முடியாது. சரி அப்போ வண்டியை விட்டுட்டு போடா. யாராவது என் வண்டியை தூக்கிட்டு போயிட்டா? அதெல்லாம் தூக்க மாட்டாங்கடான்னு சொல்ல, ஏ ஏன்டா இப்போ பேஸ்கெட் பாலுக்கெலாம் போனேன் வாடா அப்படின்னு சொல்ல, அதுக்குள்ளே ஃபோனை கட் பண்ணிட்டு நாத்து சிரிக்கிறான். உன்கிட்ட நான் ஒன்று கேட்கவான்னு டோங்ஃபா கேட்குறான். என்னது? நீ ஜோஹன் கூட இருக்கும்போது உனக்கு எப்படி ஃபீல் ஆகுது? எப்படி ஃபீல் ஆகுதுன்னா, அவன் எப்பயுமே பார்க்கும்போது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க மாதிரி இருப்பான். ஆனால் நிறைய பேர் இருக்கும்போது அதை அவன் காட்டிக்கவே மாட்டான். எப்பயுமே அவன் அவனாக இருக்க மாட்டான். உன் கூட இருக்கும்போது அவன் எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்க, என் கூட இருக்கும்போதா? என் கூட இருக்கும்போது எப்படி இருப்பாங்கன்னா எப்பயுமே டயர்டாக இருக்க மாதிரி இருக்குது, ரொம்பலாம் பேச மாட்டாங்க, பார்க்கும்போது உங்கள் கூட நல்லா பேசுகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நாத்து சொல்கிறான். ஓ அப்படியா? அவன் இப்போதான் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறீங்க புரியலையே அப்படிங்கிற மாதிரி கேட்க, எப்படின்னா ஒரு பர்சன் வந்து நம்மளுக்கு பிடிச்சவங்க கூட எப்பயுமே ஒரு மாதிரி நம்மளோட இன்னொரு சைடை காட்டுவோம். ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கானா அந்த ஸ்ட்ரெஸ் அவன் காட்ட மாட்டான். பட் உன்கிட்ட அதை வந்து காட்டுறான். அவன் அமைதியாக இருக்கான். அவனோட இன்னொரு பக்கம் எப்படி இருக்கும்னு இப்போதான் தெரியுது. மற்றவங்க கூட அவன் நார்மலாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் உன்கிட்ட அவன் வேற மாதிரி இருக்கான். இதுக்கான அர்த்தம் என்னன்னா அவன் அவனை உன்கிட்ட ப்ரூவ் பண்ண விரும்புகிறான். அவனோட இன்னொரு செல்ஃபை இன்னொரு பக்கத்தை உன்கிட்ட காட்ட விரும்புகிறான், அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா? அவன் எங்ககிட்டலாம் நிறைய மறைப்பான், ஆனால் உன்கிட்ட அப்படி இல்லை, டீப்பாக எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கிற மாதிரி இருக்கான். எனக்கு இதை பார்க்கும்போது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி டோங்ஃபா பார்க்குறான். நீ என்ன நினைக்கிற, எந்த பக்கம் உனக்கு பெட்டராக இருக்கு, எங்கள் கூட இருக்கும்போதா இல்லை உன் கூட இருக்கும்போதான்னு கேட்க, I think நான் என்ன நினைக்கிறேன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவரோட ஃபீலிங்ஸ் அவருக்குள்ளே இருந்து வெளியே வரணும். ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்கன்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸை அவங்க காட்டிக்க விரும்பலை, அவங்க ஹாப்பியாக இருக்கணும், அவ்வளோதான் எனக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அப்படியே சொல்லிட்டு இருக்கான். இவ்வளோ மாறி இருக்கானா அதுக்கு காரணம் நீ தான், பெட்டராக இருக்கானா அதுக்கு காரணம் நீ தான் டோங்பா சொல்ல, நானா அது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்க, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கட்டா, நீ எப்படியாவது யோசிச்சு பார்த்துருக்கியா, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஒருத்தர் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க மாதிரி இருக்கும்போது நம்ம அதை கன்வின்ஸ் பண்ணணும், கூட இருக்கும்போது நல்லா இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ். அப்படி எதுவும் இல்லையே, ஆனால் அவனுக்கு உன் கூட இருக்கும்போது எல்லாத்தையுமே மறந்து அப்படியே ஒரு மாதிரி அவனோட உண்மையான கலரை உன்கிட்ட காட்டுறான். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியல, ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அவனை பார்க்கும்போது இது ரொம்ப நல்லா இருக்க மாதிரி இருக்கு, நீ புரிஞ்சுக்கோ சரியா, அவனோட இன்னொரு பக்கம் எப்படி இருக்குன்னு நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி ஓகே ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் ஜோகன் என் கூட இருக்கும்போது பெட்டரா இருக்காங்கன்னு தெரிஞ்சா நான் ஜோகனை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன்னு சொல்ல, சூப்பர்னு சொல்ல ஃபுல்லாக நனைஞ்சுக்கிட்டு அப்படியே நார்த்து பார்த்து சிரிக்கிறான் அர்த்திட்டு. ஆஹான்னு சொல்லி தள்ளி தள்ளி உட்காந்துட்டே இருக்கான் நார்த்து. அப்புறம் ஃபோனில் பேசுகிறான் டைகர் கிட்ட நாவ் பையன், என்னை பிக்கப் பண்ணிக்க கொஞ்சம் வரியா, என்னோட கீ நார்த்துக்கிட்டே இருக்குடா, ஃபுல்லாக மழையில் நனைஞ்சிருக்கேன், ஸோ என்ன பண்ணுறதுன்னு புரியல, அவன் கூட யார் இருக்கா, நான் தனியாக தாண்டா இருக்கேன்னு நான் சொல்ல, ஓ அப்படியா, இக்கியூ இப்போ தாண்டா போனா என்னை விட்டு, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நீ சீக்கிரம் வந்து மழை கம்மியானோன்னு என்னை பிக்கப் பண்ணிட்டு போயிடுறியா, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு நான் சொல்ல, சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லி அவன் ஃபோனை கட் பண்ணுறான். நீ தனியாக தானே இருக்க, அப்படியே பத்திரமா அங்கேயே நில்லுன்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி ஃபோன் அப்படியே கட் ஆயிடுச்சு. ஏய் ஏய் ஏன்டா கட் பண்ண கட் பண்ணன்னு சொல்லி இவன் பாட்டுக்கு ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கான். அடுத்து ஒரு வழியாக விளையாண்டு முடிச்சுட்டு ஜோகன் அப்படியே வந்து பேக்கை தூக்கி போட்டுட்டு ஹாப்பா அப்படின்னு சொல்ல, என்னடா நிறைய பேர் இருக்காங்க, இதுக்கு மேலே என்னாலலாம் அங்கே விளையாட முடியாது, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, என்னை பற்றி என்ன பேசுனீங்கன்னு சொல்ல, ஒன்றும் இல்லை சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம், ஏன்டா உனக்கு பொறாமையாக இருக்கான்னு டோங்ஃபா கேட்குறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, சரி என்ன பேசணுங்கிறத நான் அப்புறமா உனக்கு சொல்கிறேன், எல்லாம் உன்னை பற்றி தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி டோங்ஃபா சொல்கிறான். சரி ஹில் என்ன பண்ணுறான்? அவன் இங்கே தான் இருக்கான், டெரை பிக்கப் பண்ண போலையா, அது எனக்கு தெரியலப்பான்னு சொல்ல, ஓ சரி ஓகே அப்போ நான் கிளம்பவா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறான். மழை நின்றுச்சான்னு தெரியல, மழை நின்னா அப்படியே நான் கிளம்ப போறேன்னு சொல்லி டோங்ஃபா அவனோட பேகு புக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு பாய் சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். அங்கே உட்காந்துருக்கிறது நம்ம சாரு அர்த்திட்டு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஜோகன், ரெண்டு பேரும் தான் உட்காந்துருக்காங்க. நீ எப்படிடா போற, நான் எனக்கு பைக்கு வேற கொண்டு வந்திருக்கேன், எப்படி போறதுன்னு புரியலையே, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன், நீ எப்படி போவேன்னு நார்த்தை பார்த்து கேட்க, எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, மழை நின்ன உடனே நான் அப்படியே போயிடுவேன் அப்படின்னு சொல்ல, நீ மழையில போயிடுவ, ஆனால் நீங்கள் பைக் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் மழை நின்னே போயிடுவேன், எனக்கு ஒன்றும் சளி பிடிக்காது, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ரொம்ப ஸ்ட்ராங் பர்சன்ப்பா அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்கிறான். ஓவராலாம் பேசிகிட்டு இருக்காத, உங்ககிட்ட ரெயின் கோட் இருக்காடா அப்படிங்கிற மாதிரி அர்த்திட் கிட்ட கேட்க, ரெயின் கோட் இருந்தா நான் ஏன் இந்த மாதிரி உட்காந்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அர்த்திட் சிரிக்கிறான். ஆக்சுவலி அவன் ரொம்ப மோசமாக தான் உட்காந்துருக்கான். சரி அப்போ மழை நிற்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு நின்னதுக்கப்புறம் போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஜோஹன் அப்படியே போய் அங்கே நார்த்து பக்கம் உட்கார, சரி ஓகேப்பா நான் அப்படியே கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்குங்கிற மாதிரி அர்த்திட்டு அந்த பக்கம் போயிட்டான். அர்த்திட் போனதுக்கப்புறம் நார்த் ஜோஹன் ரெண்டு பேரும் மட்டும்தான் உட்காந்துருக்காங்க. மசில்ஸை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கன்னு சொல்ல, ஏ என்ன ஓவரா பண்ற, பேசாம இருடா, ட்ரை அவுட்டை பார்த்தியா இல்லையாங்கிற மாதிரி ஜோஹன் கேட்க, நான் அதெல்லாம் பார்க்கலப்பா, நீங்க ஒர்க்கு ஸ்டடீஸ்னு எப்படி தான் ரெண்டையும் மேனேஜ் பண்றீங்களோ அதில் இது வேற அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஓகேன்னு சொல்லி அப்படியே மடியில படுத்து கண்ணை மூடிட்டு, நீ பேங்க் கிட்ட பேசுனியா அப்படின்னு கேட்க, நான் பேசிட்டு தான் வந்தேன், நீங்கள் பிஸ்னஸ்க்காக போறீங்கன்னு என்கிட்ட அவங்க சொன்னாங்கன்னு சொல்ல, ஏண்டா இதெல்லாம் எதுக்கு போய் பேசுற அப்படின்னு சொல்லி அமைதியாக அப்படியே படுத்திருக்கான். சும்மா கேட்கணும்னு தோணுச்சு, நிறைய சொன்னாங்க உங்களை பற்றி, அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி நார்த் அப்படியே பார்த்துட்டே இருக்க, அப்படியே அமைதியே கண்ணை மூடி படுத்துட்டான். ஜோகன் அப்படியே நார்த்தோட மடியில படுத்திருக்க அதை பார்க்கும்போது இந்த ட்ரிப் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்ல, பரவாயில்ல இருக்கட்டும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு கண்ணை மூடி சார் அப்படியே தூங்கிட்டாரு. சேம் டைம் டைகர் பையன் நான் தனியாக இருக்கேன்னு கேட்ட உடனே மலையில அப்படியே சார் வந்துட்டாரு வேக வேகமா. ஏண்டா எருமை மாடு, எதுக்குடா மலையில நடந்து வந்திருக்க, உன்னை என்னடா சொன்னேன், வா மழை நின்னனி வான்னு தானே சொன்னேன்னு சொல்ல, நீ தனியா இருக்கேன்னு சொன்ன அதான் நான் வந்துட்டேன்னு சொல்ல, தனியா இருந்தா என்ன, நான் என்ன குழந்தையா, இங்க பாரு இவ்வளோ மலையில வந்திருக்கே எப்படி நினைச்சு போயிருக்க பாரு அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ட்ரை அவுட் முடிச்சிட்டியா? முடிச்சிட்டேன், என்னோட ஸ்கில்ஸ் பற்றி தான் உனக்கு தெரியலன்னு சொல்ல, எல்லாம் தெரியும் தெரியுங்கிற மாதிரி மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு லுக்கு விட்டுட்டு டைகர் அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். ஏய் எருமை மாடு, நீயே வீக், எதுக்கு இதெல்லாம் பண்றேன்னு சொல்ல, நான் என்ன வீக்காவா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நாவ் கேட்குறான். மழை நிற்குதான்னு அப்படியே மேலே மேலே பார்த்துக்கிட்டே நின்றுருக்கான் நாவ். அவனை பார்த்துக்கிட்டே நின்றுருக்கான் டைகர். எதுக்குடா என்னையே பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, சும்மா தான் பார்த்தேங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே அப்படியே அமைதியா இருக்க, அடுத்த ஒரு வழியா அப்படியே நார்த்து மடியில படுத்து தூங்குனான் நம்ம ஜோகன் பையன் நல்லா தூங்கிட்டான். எந்திரிச்சாச்சா அப்படின்னு சொல்லி கேட்க, ஏண்டா மழை நின்றுச்சா? நின்றுச்சுன்னு நினைக்கிறேன். ஏண்டா என்னை எழுப்பல, நீ பாட்டுக்கு உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, நல்லா தூங்கிட்டு இருந்தீங்க, எழுப்ப வேணான்னு தோணுச்சு அதனாலதான் அப்படியே விட்டுட்டேன்னு சொல்ல, அட பாவி எழுப்பியிருக்கலாம்லடா, எவ்வளோ நேரம் தூங்கிட்டேன் பாரு, எல்லாரும் எங்க? எல்லாரும் போயாச்சு அப்படிங்கிற மாதிரி நாத்து சொல்றான். ச்சே எழுப்பியிருக்கலாம்ல, இவ்வளோ நேரம் இப்படியே உட்காந்துருக்கே, சரி நம்மளும் போலாமா? போகலாம் அப்படின்னு சொல்ல, அப்புறம் ரெண்டு பேரும் ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. இந்தா போய் குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி ஜோகன் அவன் ட்ரெஸ்ஸை கொடுக்க, இல்லை நீங்கள் ஃபர்ஸ்ட் போங்க, இல்லை இல்லை நீ போ அப்படின்னு சொல்லி கொடுக்க, கையில் ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே நின்றுருக்கான். இப்போ என்ன உனக்கு, நானும் நீயும் ஒன்றா குளிக்கணும்னு ஆசைப்படுறியா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்க, ஐயோ அதெல்லாம் இல்லை, நான் போய் முதல்ல குளிக்கிறேன் பண்ணு ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வேக வேகமாக நார்த் அப்படியே அந்த பக்கம் போக அவனை பார்த்து சிரிச்சுட்டே அப்படியே ஜோகன் நின்றுட்டு இருக்கான். அப்புறம் சரி ஓகே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலான்னு உள்ளே போனா அங்கே நாவுக்கிட்டேருந்து ஃபோன் வருது, ஒழுங்காக வந்து சாவியை கொடுத்துட்டு போ அப்படின்னு. ஐயோ நான் இங்கே ஜோகன் வீட்டில் இருக்கேன்டான்னு சொல்ல, சரி வந்து வாங்கிக்கன்னு சொல்ல வாங்கிக்கிறதுக்காக வந்துட்டான். ஏய் எனக்கு என்னமோ இந்த ட்ரெஸ்ஸை பார்க்கும்போது சூப்பர் சூப்பர் ஜோகனோட ட்ரெஸ்ஸை நீ போட்டிருக்கேன்னு சொல்லி நான் காமெடி பண்ணிட்டுருக்கான். யாராவது என்னை பார்த்தா எல்லாரும் உனக்கு பிரச்சனை பண்ண போறாங்கன்னு சொல்ல, சாரிடா இந்தா உன் கீயை வேற கொடுக்க மறந்துட்டேன்ல வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி நார்த் இப்படி கீயை கொடுக்குறான். ஏண்டா உனக்கு ஏண்டா இவ்வளோ ப்ளஷ் ஆகுது, ஏண்டா உன் மூஞ்சி ரெட்டா இருக்குன்னு சொல்ல அவன் டக்குன்னு தும்புறான். என்னாச்சுடா என்னாச்சுன்னு சொல்ல, சளி பிடிச்சிச்சா அப்படின்னு சொல்லி டைகர் கேட்க, ஆமா ஆமா மழையில நனைஞ்சேன்ல, இதுக்கு காரணம் இந்த நார்த் எருமை மாடுதான்னு சொல்ல, சாரி நான் வேணா ப்ரொஃபஸர் கிட்ட உனக்கு லீவ் சொல்லிடுறேன், நாளைக்கு ஒழுங்கா போய் ரெஸ்ட் எடு முதல்ல போ அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு அப்படியே பார்த்துட்டே நிற்கிறான் நார்த்து. எனக்கு தெரியும் உன் வேலையை பாருங்கிற மாதிரி அவனை பார்த்து அப்படியே நான் சிரிச்சுட்டே இருக்க, ஏ டைகர் அவனை பத்திரமா பார்த்துக்கூடான்னு சொல்ல, பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன். ஐயோ இரு நான் எதுக்கு அப்படி சொல்லணும், நார்மலாகவே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒரு ஒருத்தர் ஒருத்தர் பத்திரமா தானே பார்த்துப்பீங்க அப்படின்னு சொல்ல டைகரோட பேச ஒரு மாதிரி இருக்கு. என்னடா உளறிற அப்படிங்கிற மாதிரி நான் அவனை பார்த்து மறைச்சிட்டே இருக்க, அவன் விட்டா பேசிட்டே இருப்பான், அவன்கிட்ட பேசாத, நீ வா நம்ம போகலாம், முதல்ல போய் குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு படுக்கலாம் அப்படின்னு சொல்ல, சரி பத்திரமா பார்த்துக்கூட அவனை அப்படிங்கிற மாதிரி டைகர் கிட்ட மறுபடியும் சொல்லிட்டு பார்த்து போங்க பாய்ன்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படியே உள்ள வந்துட்டான். உள்ள வந்து பார்த்தா ஜோகன் சார் பிஸியாக ஏதோ ஒர்க் பண்ணிட்டு உட்காந்துருக்கான் கவுச்சில்.
அவனை பார்த்துட்டு அப்படியே பின்னாடி எட்டி எட்டி பார்த்துட்டே நார்த் நிற்கிறான். என்னடா பண்ணுற? நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ப்ராங்க் கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி ஓகேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து அப்படியே கவுச்சில் உட்காரான். ஒரு செகண்ட் அவனை அப்படியே பார்த்துட்டே இருக்க, அவன் எதுவுமே பண்ணாமல் பிஸியாக இருக்க. ஆமாம், பாஸ்டனுக்கு எப்போ போக போகிறீங்க? சீக்கிரமாக போகணும். அது எப்படி இருக்கும் அங்கே? நல்லா இருக்குமா? அழகாக இருக்குமா? எனக்கும் அங்கே போகணுன்னு ஆசையாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி ஆசையாக அப்படி நார்த்து பேசுகிறான். ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா எனக்கும் இந்த கண்ட்ரியில் நிறைய இடத்துக்கு போகணுன்னு ஆசையாக இருக்குது, பட் இங்கேருந்து நான் எங்கேயுமே போனதே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி பேசுகிறான். எனக்கும் கண்டிப்பாக ஒரு நாள் போக வேண்டிய இடத்துக்கெல்லாம் போகணும், நிறைய சேவ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் போகணும். செமஸ்டர் முடியட்டும், நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்ல, என்னது இந்த செமஸ்டர் முடிஞ்சுனிமா? ஆமாம், உனக்கு எங்கெல்லாம் போகணும்னு தோணுதோ அங்கெல்லாம் நானே உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஜோகன் சொல்கிறான். உண்மையாக கூட்டிகிட்டு போகிறீங்களா? தேங்க்யூன்னு சொல்ல, என்னடா இது எப்போ பார்த்தாலும் thank you thank you சொல்லிகிட்டே இருக்கேன்னு சொல்ல, ஆமாம் இது என் ஃபேமிலியோட ஒரு ட்ரெடிஷன், என் அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு தெரியுமா, என் ஃபேமிலியோட ஹேபிட் இது, யார் என்ன பண்ணாலும் thanks சொல்லணும்னு சொல்லி அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க. அம்மா சரியான ஸ்ட்ரிக்ட்டு மம்மி, உங்களுக்கு அதை பற்றிலாம் தெரியாதுன்னு சொல்ல, எனக்கா தெரியாது, அதெல்லாம் எனக்கு தெரியும் தெரியும்னு சொல்ல, தெரியுமா உங்களுக்கு எப்படி தெரியும், நீங்கள் எப்போ இதெல்லாம் பார்த்தீங்க, சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, என் அம்மா ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லுங்கன்னு சொல்ல, அப்படியே கண்ணை மூடிட்டு சார் ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் ஒன்று யோசிச்சு பார்க்குறாரு. அந்த ஃப்ளாஷ்பேக்கில் பெருசாக எதுவும் இல்லை, சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கும்போது எப்போ பார்த்தாலும் கேம் விளையாண்டுட்டே இருப்பான் போல நார்த்து. அவன் அம்மா காதை பிடிச்சி திருகி அப்படியே இழுத்துட்டு வராங்க. உனக்கு அறிவில்லையா, எப்போ பார்த்தாலும் கேம் விளையாண்டுட்டே இருப்பியா அப்படின்னு சொல்லி கேட்க, அம்மா அது வந்து ஏண்டா வீட்டில் உட்காந்து வேலை பார்க்க மாட்டேங்கிற, படிக்க மாட்டேங்கிற, ஜாலியாக கேம் விளையாண்டுருக்கியா அப்படின்னு சொல்லி அம்மா திட்டிட்டு இருக்காங்க. அம்மா ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி இப்படி பேசாதீங்கம்மா, கஷ்டமா இருக்குல்ல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். அம்மா அமைதியாக நின்றுட்டு இருக்க, சாரிம்மா இதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன், நான் பண்ணது தப்பு தான், அதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்ல, என்கிட்ட ஒன்றும் நீ மன்னிப்பு ஒன்றும் கேட்க வேணாம் போ அப்படின்னு சொல்ல, என் காது பாருங்க செவந்து போச்சு, நீங்கள் காதை பிடிச்சி நல்லா திருகிட்டீங்க, எனக்கு கவலையாக இருக்குது, உங்கள் கை வலிச்சிருக்குல்ல அப்படின்னு சொல்லி ஓவராக அப்படியே எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்கான் நார்த். இது எல்லாத்தையுமே ஜோகன் நின்று அந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கான். நீங்கள் சொல்லுங்க, என் அம்மாவை நீங்கள் எப்போ பார்த்தீங்கன்னு சொல்ல, ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி அமைதியாக சிரிச்சுட்டு அப்படியே ஜோகன் உட்காந்துருக்கான். என்னமோ நடக்குது, ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு தெரியலையேங்கிற மாதிரி நார்த் அப்படியே அதை பார்த்து சிரிச்சுட்டு, நான் உங்ககிட்ட இன்னொன்று கேட்கணும், கேட்கவா? என்னது கேளு அப்படின்னு சொல்ல, நீங்கள் என்கிட்ட க்ரஷ் இருக்குன்னு சொன்னீங்களே என் மேலே, எப்போருந்து என் மேலே உங்களுக்கு க்ரஷ் வந்தது, ஏன் க்ரஷ் வந்ததுன்னு சொல்ல முடியுமா, அதை பற்றி ஏதாவது சொல்லுங்க, நான் நிறைய தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி நார்த் அப்படியே கேட்டுகிட்டே இருக்க, ஜோகன் அமைதியாக அவனை பார்க்குறான். ப்ளீஸ் சொல்லுங்க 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 சொல்லுங்கன்னு கையை பிடிச்சி ஆட்டிகிட்டே இருக்கான். இப்போ எதுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், நீ எனக்கு தெரிஞ்சுக்கணும் போல தோணுது, என்னை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல, நான்லாம் சொல்ல மாட்டேன், ஏய் ப்ளீஸ்ப்பா சொல்லுப்பா அப்படிங்கிற மாதிரி அப்படியே எமோஷ்னலாக கேட்க, சொல்கிறேன் சொல்கிறேன், உன் மூஞ்சியை பாரு எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லி அவன் மூக்கை பிடிச்சி லைட்டாக கிள்ளி விட்டான். அப்படியே காமெடி பண்ணிட்டே நார்த் அப்படியே யோசிச்சுட்டே, ஆமாம் நான் மறந்தே போயிட்டேன்ல, ஸ்போர்ட்ஸ் டே ஈவெண்ட் வருதுல்ல, ஸோ அதுக்கப்புறம் நம்ம படிக்க வேணாம்ல, ஜாலி இல்லை, கேம்பஸில் படிக்க வேணாம், ஜாலி ஜாலி அப்படின்னு சொல்லி அப்படியே அங்கே தோளில் சாஞ்சிக்கிறான் ஜோகன் மேலே. ஹாப்பியான இந்த மூமெண்ட்டோட இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை நம்ம இங்கே முடிச்சுக்கலாம். செகண்ட் பார்ட்டில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய இருக்குன்னு சொல்ல மாட்டேன். ஆக்சுவலி செகண்ட் பார்ட் ஃபுல்லாக நம்ம ஹில்லோட டெரோட அவங்க சீன்ஸ் தான் அதிகமாக வரும். ஸோ அதுவும் ஓரளவுக்கு க்யூட்டாக நல்லா தான் இருக்கும். ஃப்ளாஷ்பேக்கு ஃப்ளாஷ்பேக்குன்னு ஃப்ளாஷ்பேக்கில் கொஞ்சம் போவாங்க டீப்பாக. மற்றபடி ஓகேன்னு நினைக்கிறேன் second part. So second part சீக்கிரம் அப்லோட் பண்ணிடுறேன். அதையும் பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். So thank you.